வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசமான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம காங் இருக்கான்ல, அவன் ஹியோல்பி கிட்ட திரும்பி சண்டை போட போனப்ப ஆரம்பத்துல நம்ம ஹியோல்பியை எப்படியோ தோக்கடிச்சிருவான், அவனோட தலையை வெட்டிடுவான். ஆனா திருப்பி நம்ம ஹியோல்பி அந்த டான் மூலமா எந்திரிச்சு வந்துருவான். ஏன்னா அந்த டான் ஒரு மாதிரி அதிகப்படியான பவரை கொடுக்கக்கூடிய ஒண்ணு. சோ அந்த ஒரு காரணத்தினால அவங்க இறந்து போனா கூட அவங்க திருப்பி எந்திரிச்சு வந்துருவாங்க. சோ அதை யூஸ் பண்ணி நம்ம காங்க திருப்பி அடிச்சு நம்ம காங்க்கு ரொம்ப மோசமான ஒரு டேமேஜை கொடுத்துருவான். ஆனா அப்பயும் கூட அந்த டிராகன் செயின் ஆர்மர் எப்படியோ நம்ம காங்க காப்பாத்தி தனியா கொண்டு போயிரும். அதுவும் யாரோட உதவினா காரியம், டோகியோ, நம்ம ஷோஜின், இவங்க மூணு பேரோட உதவியோட தான் அந்த அந்த டிராகன் செயின் ஆர்மர் நம்ம காங்க தனியா தூக்கிட்டு போயிரும். இப்ப அந்த நேரத்துல அந்த யோங்மியும் புரூட்டல் கிங்கும் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஓக்சியோன்பியோட உண்மையான செல்ஃப மீட் பண்ணுவாங்க. அவன் ஒரு மாதிரி எலும்பு தோலுமா ஒரு மாதிரி இருப்பான். அந்த ஓக்சியோன்பி தான் எல்லா கதையுமே சொல்லுவான். இந்த டான்னா என்ன, இந்த டான் எப்படி இந்த குவான்சா கைக்கு வந்துச்சு, எல்லாத்த பத்தி சொல்லி முடிப்பான். இப்ப இவனை கொல்றதுக்காக தான் உண்மையிலேயே அந்த யோங் யோங்மியும் புரூட்டல் கிங்கும் வந்திருப்பாங்க. அவனோட பாடியும் அந்த இடத்துல மறைஞ்சு போயிரும். ஏன்னா அதுக்கு மேல அவன் கிட்ட பவர் இல்லைன்னா அவனே சொல்லியிருப்பான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம காங்கோட கான்சியஸ்னஸ் காட்டுவாங்க. மறுபடியும் அந்த கார்டியன் ஏஞ்சல் நம்ம காங்க பாக்குறதுக்காக வந்திருக்கோம். அப்போ உடனே நம்ம காங் கேட்பான், நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, நீ செத்து போயிடலையா அப்படின்னு. அப்போ அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும், நான் அவ்வளவு சீக்கிரம்லாம் சாக மாட்டேன், அவனோட அட்டாக்ல இருந்து என்னால ஈஸியா தப்பிக்க முடியும், ஒரு சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஆனா இப்போ உனக்கு ரியாலிட்டினா என்னன்றது புரிய வருது இல்ல? நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா ஓ அளவுக்கு பிடிவாத குணம் கொண்ட ஒருத்தனை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. நீ நீதி நியாயம் இதை பத்தி எல்லாம் பேசலாம், ஆனா இது எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் அது எல்லாமே மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் சாதாரண விஷயங்கள் மட்டும்தான். இங்க பவர் தான் நீதி, பவர் தான் நியாயம். வீக்கா இருக்கிறவன் பேச்செல்லாம் எடுபடவே படாது. இங்க எத்தனை பாஸ்ட் ஓவர்லாடு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தை மொத்தமா அவங்களோட பவரை வச்சு ஆட்டி படைச்சிருக்காங்க அப்படின்றது உனக்கு தெரியுமா? அந்த மாதிரி இருக்கிற ஓவர்லாடு எல்லாத்தையுமே மக்கள் நிறைய பேர் பாராட்டுவாங்க, அவங்க பின்னாடியும் இருப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் அவங்களை எதிர்க்கவும் செய்வாங்க. ஆனா எதிர்க்கிறவங்களுமே அவங்க மேல பகதான் வச்சிருப்பாங்களே தவிர அவமரியாதை வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் அவன் செய்யற செயலை தான் எதிர்க்கிறாங்களே தவிர அவனை எதிர்க்கல. அந்த ஒரு காரணத்தினால எதிர்க்கிறவங்க கூட அவன் மேல மரியாதை தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா அது அவனோட அந்த ஸ்கில்லுக்கான மரியாதை. ஆனா அதே நேரத்துல நீதி நேர்மை நியாயம் நீங்க பேசிட்டு நிறைய பேர் சுத்துவாங்க. அவங்க யாராலுமே அவங்களோட சொந்த குடும்பத்தை கூட பாதுகாக்க முடியாம போய் ரொம்ப கேவலமா செத்து போவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை தான் மரியாதையே கொடுக்காம இவங்க நடத்துவாங்க. இங்க இருக்கிறவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கருணையோடையும் வீக்கா இருக்கிறவங்கள கேவலமாவும் நடத்துவாங்க. இதுதான் இந்த உலகம். இதை உன்னால ஏத்துக்க முடியலைன்னா இந்த உலகத்துல உன்னால வாழவே முடியாது. உன்னோட இன்ஜுரி இந்த தடவையுமே ரொம்ப மோசமா தான் இருக்கு. உன்னை குணப்படுத்துறது கொஞ்சம் நேரம் ஆகும், உன்னை ஃபுல்லா ஹீல் பண்ணி முடிக்கிறதுக்கு. இருந்தாலும் நான் மொத்தமா ஹீல் பண்ணி முடிச்ச உடனே உனக்கான சான்ஸ் வந்ததும் உன்னை நான் வெளில அனுப்புறேன். அப்படி வெளில போன உடனே நீ இந்த இடத்துல இருந்து ஓடி போயிரு. இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகமே உனக்கு வேணாம். ஏன்னா இதுக்கும் உனக்கும் என்னைக்கும் செட் ஆகாது. இங்க இருந்து ஓடி போய் திருப்பி இந்த இடத்துக்கு வந்துடவே வந்துடாத. நீ இந்த உலகத்துக்கு ஃபிட்டான ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். அப்ப நம்ம காங் கேட்பான், என்னால எப்படி ஸ்ட்ராங்கா மாற முடியும்? நான் ஒருவேளை உன்னோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா என்னால அந்த ஹியோல்பியை கொல்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான்.
இப்பதான் நீ இதை கேக்குறியா? இருந்தாலும் உன்னால முடியாது. ஏன்னா ஒருவேளை முன்னாடி அவன் அவேக்கன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டிருந்தோம்னா கண்டிப்பா அவனை ஃபுல்லா கொண்டிருக்க முடியும். ஆனா இப்ப வெறும் மூணே ப்ளோஸ், வெறும் மூணே மூணு அடியில நம்ம ரெண்டு பேருமே அவன் காலி பண்ணிடுவான். அந்த அளவுக்கு அவன் ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, நீ என்ன பண்ணாலும் அவனை கொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே நம்ம காங்க அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இந்த கார்டியன் ஏஞ்சல் நம்ம காங்க பார்த்து சொல்லும், இன்னமும் ஒரு வழி இருக்கு. ஹியோல்பியோட பவர் எல்லாமே டான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்டோன் ஆஃப் லைஃப் மூலமா தான் வருது. இதை உருவாக்குனது குவான்சா. அவனோட வாழ்க்கை ஃபுல்லா அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமா எல்லாத்தையும் பண்ணி அதை உருவாக்கியிருக்கான். அந்த ஒரு டான் தான் ஹியோல்பியோட மொத்த பவருக்கான காரணம். ஆனா அந்த ஒரு ஸ்டோன் ஆஃப் லைஃப் மட்டும் தான் இருக்கிற ஒரே ஒரு ஸ்டோன் ஆஃப் லைஃபான்னு கேட்டா கிடையாது, இன்னொன்னு ஒண்ணும் இருக்கு. ஆக்சுவலா உண்மையிலே ஸ்டோன் ஆஃப் லைஃப் வந்து உருவாக்குனது யார் அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் கண் இருக்கிற ஒரு மந்திரவாதி. அவர் தான் உண்மையிலே அதை ஓக்சியோன்பி அப்படின்னு சொல்லப்படுற டீமன் லார்ட் கிட்ட அதை கொடுத்தாரு. அந்த டீமன் லார்ட் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் குவான்சா அந்த ஸ்டோன் ஆஃப் லைஃபை வச்சு ஹியோல்பி கிட்ட இருக்கிற ஸ்டோன் ஆஃப் லைஃபை உருவாக்கியிருக்கான். அதாவது அந்த ஒரிஜினல் ஸ்டோன் ஆஃப் லைஃபை மொத்தமா ஸ்டடி பண்ணி அது எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமா இப்ப ஹியோல்பி கிட்ட இருக்கிற அந்த ஸ்டோன் ஆஃப் லைஃபை இவன் உருவாக்கியிருக்கான். அதே மாதிரி ஒண்ணு இப்ப அப்ப அந்த மந்திரவாதி விட்டுட்டு போன அந்த ஸ்டோன் ஆஃப் லைஃப் எங்க போயிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும், அந்த இன்னொரு டான் யாரோட உடம்புக்குள்ள தெரியுமா இருக்கு? அது உன்னோட உடம்புக்குள்ளதான். ஏன்னா உன்னை நான் முத முதல்ல எப்ப பார்த்தேனோ அப்பவே உன்னோட உடம்புல நான் அதை பிளான் பண்ணிட்டேன். ஆனா அதை என்னால அவேக்கன் பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்தினால அது இன்னும் சீல்டா தான் இருக்கு. ஒருவேளை உனக்கு அந்த ஹியோல்பி அளவுக்கு பவர் வேணும்னு அப்படின்ற ஆசை இருக்கா? அப்ப அந்த டான் அவேக்கன் பண்ணு. உன்னோட will power அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த டான் தானாவே ரியாக்ட் ஆகும். ஆனா நல்லா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, அது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஒருவேளை அதை ஹேண்டில் பண்ற அளவுக்கு நீ குவாலிஃபை ஆகலன்றது அதுக்கு தெரிய வந்துச்சு, கண்டிப்பா அது உன்னை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனா அது மட்டும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை நீ அதை கண்ட்ரோல் பண்ணி அதோட பவர் உனக்கு கிடைச்சாலும் சரி, அப்பையும் உன்னோட பழைய செல்ஃப்க்கு உன்னால போகவே முடியாது. உன்னோட பழைய லைஃபை உன்னால வாழவே முடியாது. நீ அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லு. இப்ப இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காங்கோட அந்த அன்கான்சியஸ் பாடி இருக்குல்ல, அது உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த டானை தேட ஆரம்பிச்சிரும். அப்ப உள்ள சீலா இருக்கிற அந்த டான் நம்ம காங்கோட கண்ணுக்கு தெரிய வரும். இப்ப அந்த டானை கொஞ்சம் கொஞ்சமா அவேக்கன் பண்ண ஆரம்பிப்பா. அது ஸ்டிமுலேட் பண்ண ஸ்டிமுலேட் பண்ண அந்த டானும் அதோட பவரை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம காங்கோட மொத்த பாடியுமே ஒரு மாதிரி ஷேக் ஆக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அவனோட உடம்புக்குள்ள அதிகப்படியான பவர் வர ஆரம்பிச்சிரும். இந்த பவர் எல்லாமே நம்ம காங்கோட உடம்பு ஒரு மாதிரி உள்ள இருந்து பிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம காங்கோட கீ வெயின்ஸ் எல்லாம் வெடிக்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு மாதிரி அதிகப்படியான வலி ஏற்பட ஆரம்பிச்சிரும். அவனால அதை பொறுத்துக்கவே முடியாது. இப்ப இந்த டான் அவேக்கன் ஆகுது அப்படின்றது நம்ம குவான்சாவுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அவனும் ஃபைனலா இது நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவான். இப்ப அந்த நேரத்துல இந்த கிரௌச்சிங் டெவில் பேலஸ்ல அந்த ஓக்சியன் பி செத்ததுக்கு அப்புறம் அதே தான் இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. யாருன்னா புரூட்டல் கிங்கும் யோங்வியும் அந்த இடத்துல இருந்து போயிருக்கவே மாட்டாங்க. அப்போ உடனே அந்த மாங் சொல்லுவாரு, டேய் இந்த இடத்துல இருந்து போகலைன்னா நம்மளால தப்பிக்கவே முடியாது, சீக்கிரம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிருவாரு. ஆனா நம்ம புரூட்டல் கிங்க்கு ஒரு டவுட் இருக்கும். அவரு அந்த இடத்த திருப்பி பாத்துக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் நம்ம யோங்பியும் சரி வாங்க போலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவரு இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. ஆக்சுவலா இவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா திருப்பி இவங்க வந்த வழியில போற மாதிரியே தெரியாது. இவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு வழியில போற மாதிரி இருக்கும். அப்போ உடனே யோங்பியும் கேட்பாரு, அடே மாங்கு நீ கரெக்டான வழியில தான் கூட்டிட்டு போறியா? இரு முதல்ல உனக்கு வழி தெரியுமா அப்படின்னு கேட்கும் போது ஒருவேளை நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போய்க்கோங்கடா, என்னை நம்பி தானே இங்க வந்தீங்க, எனக்கு அதெல்லாம் நல்லாவே தெரியும், நான் கரெக்டா கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு திருப்பி இன்னொரு வழியில கூட்டிட்டு போவாரு. இப்ப அந்த நேரத்துல அந்த மொத்த குகையுமே ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்றது நல்லாவே புரிஞ்சு போயிடும். அதே மாதிரி அந்த டான் இருக்குல்ல, நம்ம காங்கோட உடம்புக்குள்ள இருக்கிற அந்த டான், அது அவேக்கன் ஆன உடனே அந்த பவரை ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா டானோட பவர் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். இப்ப அதே நேரத்துல இந்த ஹியோல்பி இருக்கான்ல, அவன் அந்த காட்ஸ் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால, அப்போ ஒரு கட்டத்துல அந்த காட்ஸ் எல்லாருமே சண்டை போடுறதை நிப்பாட்டிட்டு அப்படியே ஒரே இடத்துல நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை பார்த்த உடனே இந்த ஹியோல்பியும் கேட்பான், என்ன எல்லாரும் நின்னுட்டீங்க, என்ன குவான்சா கிட்ட இருந்து அடுத்து புது ஆர்டர் வந்துருச்சா, அதனாலதான் வெயிட் பண்றீங்களா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டக்குன்னு இந்த ஹியோல்பிக்கு பின்னாடி இருந்து ஏதோ ஒரு கீ ஃபார்ம் ஆகுறது நம்ம ஹியோல்பிக்கு தெரிய வரும். உடனே ஹியோல்பி திரும்பி பார்ப்பான். அப்ப அந்த ரபுல்குள்ள இருந்து நம்ம காங் வெளில எந்திரிச்சு வருவான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த டானை அவேக்கன் பண்ண ஆரம்பிச்சதும் நம்ம காங்கோட பாடி இருக்குல்ல, அதுக்குள்ள அந்த பவர் அவுட் போஸ்ட் ஆக ஆரம்பிச்சிரும். எக்கச்சக்க பவர் நம்ம காங்கோட உடம்புக்குள்ள ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். அதுல கொஞ்சம் கொஞ்சமா அவனோட கை கால் எல்லாமே தனியா பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிரும். நம்ம காங்கோட உடம்பே மொத்தமா அப்படியே கரைய ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட ஒரு பேப்பர் உதிர்ந்து போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம காங்கோட அந்த பழைய செல்ஃப் கிரம்பிள் ஆகி நம்ம காங் இப்ப புது மனுஷனா வெளில எந்திரிச்சு வந்து நிப்பான். இப்ப இவனை பார்த்ததும் நம்ம ஹியோல்பி கொஞ்சம் ஷாக்கா இருப்பான். ஏன்னா அவனோட கை காலை நம்ம நம்ம ஹியோல்பி தான் முறிச்சிருப்பான். ஆனா நம்ம காங் அப்படியே முழுசா எந்திரிச்சு வந்து நிக்கிறான். அதே மாதிரி டிராகன் செயின் ஆர்மரையுமே நம்ம ஹியோல்பி அழிச்சிட்டான். அப்படி இருக்கிறப்ப இந்த தடவை எந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி இவன் வந்திருப்பான்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல நம்ம காங் இருக்கான்ல, அவனோட பாடியை ஃபீல் பண்ணும்போது அவனோட பாடி லைட்டா இருக்கிற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். அவன் செத்து போயிட்டதா தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா திடீர்னு நான் உயிரோட வந்துட்டேனா, ஒருவேளை எல்லாமே ட்ரீமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு டக்குன்னு ஒரு மாதிரி ஜம்ப் பண்ண ஆரம்பிப்பான். அவன் ஒரு மாதிரி அவனோட பாடியை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சதும் டக்குன்னு ரொம்ப வேகமா தன்னோட காலை கீழே வைப்பான். வச்சதுக்கே சுத்தி இருக்கிற காத்தெல்லாம் அப்படியே வேகமா அடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம காங் அந்த எக்ஸ்ப்ளோஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கிற அந்த காத்தெல்லாம் போனதுக்கு அப்புறம் முன்னாடி நிக்கிற அந்த ஃபோ யாருன்றதை பார்க்க ஆரம்பிப்பான். அவன் முன்னாடி சோப்பு கலர்ல ஒருத்தன் நிப்பான். அது யாருன்றது நம்ம காங்க்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. கொஞ்ச நேரம் அவனோட மூஞ்சியை உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது ஹியோல்பி தானே, ஹியோல்பி இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, ஓ நான் ஹியோல்பியை தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேனா, ஆனா அவன் ஃபைனலா என்னோட வயித்துல குத்துனானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங் அவனோட வயித்தை பாப்பான். பார்த்தா அவனோட வயித்துல இருந்த அந்த ஒரு காயம் குணமாயிருக்கும். என்னோட காயம்லாம் குணமாயிருச்சா, அதே மாதிரி என்னோட கையையும் அவன் முறிச்சான் தானே, ஆனா எல்லாமே குணமாயிருக்கு, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி நம்ம காங் யோசிக்கும் போது அந்த கார்டியன் ஏஞ்சல் கடைசியா சொல்லிட்டு போயிருக்கும்ல, டான் அவேக்கன் பண்ணு உன்னால ஸ்ட்ராங்கா மாற முடியும் அப்படின்னு. அது என்னன்றது நம்ம காங்க்கு அந்த வாய்ஸ் மட்டும் தான் கேட்குமே தவிர எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு அப்படின்றது அவனுக்கு தெரியாது. அப்ப சுத்தி இருக்கிற அந்த மூணு பேர் விழுந்து கிடப்பாங்கல்ல, டோகியோம், ஷோஜின், காரியோம், இவங்க மூணு பேரோட உடம்பையும் பாத்துக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல டக்கு நம்ம ஹியோல்பி நம்ம காங்கோட மூஞ்சியில வந்து கைய வச்சு அப்படியே அவனை தேய்ச்சிக்கிட்டே கொண்டு போக ஆரம்பிச்சிருவா. நான் உன் முன்னாடி நிக்கிறேன், நீ என்ன விட்டுட்டு பக்கத்துல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்னு கேட்டு நேரா அவனை தேய்ச்சிக்கிட்டே கொண்டு போய் ஒரு சவுத்துல வேகமா மோதுவான். அப்படி மோதின உடனே இப்ப நம்ம காங்கா பார்த்து சொல்லுவா, நீ என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி இந்த தடவை வந்தன்றது எனக்கு தெரியல, ஆனா நீ என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்க மாட்ற, அதை மட்டும் என்னால ஒத்துக்க முடியும். ஏன் அந்த எனர்ஜி கன்சியூமிங் ஸ்கில்ல ஒருத்தன் யூஸ் பண்ணானே அவனே உன்னை விட சீக்கிரமா விட்டு கொடுத்துட்டான், அவன் கூட இந்த அளவுக்குலாம் இல்ல, ஆனா நீ என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணாலும் சரி இது இத்தோட முடிய போகுதுன்னு சொல்லி டக்கு நம்ம காங் அடிக்கிறதுக்காக இன்னொரு கையை எடுத்துட்டு வருவான். ஆனா நம்ம காங் தன்னோட கையை வச்சு அந்த கையை நிறுத்திட்டு, ஹியோல்பி the black dragon king, நான் எத்தனை தடவை ட்ரை பண்ணாலும் உன்னால உன்னை என்னால தோக்கடிக்கவே முடியல. நான் உன்னை எத்தனை தடவை கொன்னாலும் நீ திருப்பி திருப்பி உயிரோட வந்துகிட்டே இருந்த. ஆனா இந்த தடவை இந்த தடவை ஏன்னு எனக்கு தெரியல, ஆனா என்னால உன்னை தோக்கடிக்க முடியும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு அந்த கையை பிடிச்சு ஒரு சுத்து சுத்து நேரா பக்கத்துல இருக்கிற செவுத்துல ரொம்ப வேகமா மோதுவான். இப்ப இதை பார்த்ததும் அந்த ஹியோல்பிக்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். அவனை அடிச்ச அடியில அந்த செவரே உடஞ்சா அவன் மேலேயே விழுந்துரும். இப்ப அந்த ஹியோல்பி டக்குன்னு திருப்பி அந்த செவத்தை எல்லாத்தையும் உடச்சுக்கிட்டு வெளில எந்திரிச்சு ஒரு பெரிய அட்டாக்க நம்ம காங் மேல யூஸ் பண்ணுவான். இந்த தடவை நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி மொத்தமா நம்ம காங்க காலி பண்றதுக்காக நம்ம காங் பக்கத்துல இருந்தே அவ்வளவு பெரிய அட்டாக்க யூஸ் பண்ணுவான். இப்ப நம்ம காங் அதை தடுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவான். இந்த ஒரு அட்டாக் அவன் மேல பட்ட உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன், அந்த மொத்த இடத்தையும் காலி பண்ற அளவுக்கு அந்த எக்ஸ்ப்ளோஷன் அதிகமா இருக்கும். இப்ப இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன்னால அந்த இடத்துல நிறைய காட்ஸ் நின்னுகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான சேர்ந்தவங்க அவங்க எல்லாரும் வேற ஒரு பக்கமா சதறி போயிருவாங்க. ஏன்னா அந்த எக்ஸ்ப்ளோஷன் அந்த அளவுக்கு அதிகமா இருந்திருக்கு. இப்ப இந்த எக்ஸ்ப்ளோஷன் முடிஞ்ச உடனே அந்த மொத்த சுத்தி இருக்கிற இடம் எல்லாமே மொத்தமா அழிஞ்சிருக்கும். அந்த இடமே ஒரு மாதிரி தரமட்டமா மாறி இருக்கும். இப்ப நம்ம ஹியோல்பி அந்த புகமூட்டெல்லாம் முன்ன போனதுக்கு அப்புறம் முன்னாடி இருக்கிற அந்த ஆளை திருப்பி பாப்பா. நம்ம காங் அப்படியே நிப்பான். நம்ம காங் ஆக்சுவலா அந்த எனர்ஜி ப்ளோவை பவுன்ஸ் பண்ணிருப்பான். அதாவது அதுல இருந்து ஈஸியாவே தள்ளி வந்திருப்பான். நம்ம காங் மேல அந்த எனர்ஜி ப்ளோ ஒண்ணுமே பண்ணிருக்காது. இப்ப நம்ம காங்கோட மனசுக்குள்ள என்ன தெரியுமா ஓடிக்கிட்டு இருக்கும், அவனுக்கு அந்த மெமரிஸ் எல்லாம் திருப்பி வர ஆரம்பிக்கும். அந்த கார்டியன் ஏஞ்சல் சொன்னது நம்ம காங் காங்க்கு நல்லாவே ஞாபகம் வந்துரும். ஒருவேளை இந்த டானை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ணாம போயிட்டீங்கன்னா அது உன்னை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படின்றது. அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த டான் தானா அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிப்பான். அதே மாதிரி நம்ம காங் சாகுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சுல, அந்த மெட்டாமார்போசிஸ்னா அவன் நினைச்சான். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் டான்றது அவனுக்கு இப்பதான் புரிய வந்திருக்கு. அப்ப இதே மாதிரியான பவர் தான் இந்த ஹியோல்பி உடம்புக்குள்ள இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹியோல்பியை முன்னாடி பாப்பான். ஆனா ஹியோல்பியை பார்க்கும்போது அவனோட உடம்புல இருந்து ஏதோ ஒரு வித்தியாசமா வர ஆரம்பிக்கும். அது பாக்குறதுக்கு ஏதோ ஷேடோ மாதிரி இருக்கும்னு சொல்லி யோசிப்பான். ஆனா அப்புறம் தான் அது என்னன்றது அவனுக்கு புரிய வரும். அது நம்ம ஹியோல்பியோட கீ. இந்த கீயை யூஸ் பண்ணி டக்குனு இந்த ஹியோல்பி இருக்கான்ல, அந்த கீயை கண்ட்ரோல் பண்ணி நம்ம காங்க சுத்தி இருக்கிற நிலம்லாம் இருக்குல்ல, அத அந்த கீயை வச்சே தூக்கி மொத்தமா அந்த நிலத்தை மூட ட்ரை பண்ணுவான். அதாவது அங்க இருந்தே தன்னோட கையை யூஸ் பண்ணி மொத்தமா அந்த நிலத்தை மூடி நம்ம காங்க மொத்தமா காலி பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து நம்ம காங் அந்த ஒரு அட்டாக்க மொத்தமா உள்ள இருந்து சதற வச்சிருவான். அதனால ஹியோல்பியோட கையும் வெடிச்ச சதறிடும். இப்ப இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து நம்ம காங் அப்படியே வெளில வந்துருவான். அந்த ஒரு அட்டாக் முடிச்ச உடனே நம்ம காங் வெளில வந்துட்டு என்ன யோசிப்பான் அப்படின்னா, டீமனிக் கல்ட்ல சீக்கிரட்டா ஒரு டெக்னிக் இருக்கு, அது மூலமா கீக்கு அவங்களால உருவம் கொடுக்க முடியும். அதாவது ஃபார்ம்லெஸ் கீக்கு ஒரு ஃபார்மை கொடுக்க முடியும். இப்ப இதை வச்சுதான் இந்த ஹியோல்பி இதுக்கு முன்னாடி நம்ம காங்கோட பாடியை தொடாமையே அவனோட கை காலை முறுக்கணும் அப்படின்றது நம்ம காங்க்கு இப்பதான் புரிய வந்திருக்கு. சோ இந்த ஒரு டான் அவனோட அந்த ஃபார்ம்லெஸ் கீக்கு ஒரு உருவத்தை கொடுத்திருக்கு. அந்த ஒரு கீயை யூஸ் பண்ணி அது மூலமா சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்றான். அதுக்கு அவனோட அங்கிருந்தே அவன் ஒரே இடத்துல இருந்தே அவனால எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியுது. இப்ப இதை பண்ண உடனே நம்ம காங்கால இதை பண்ண முடியும்ல, ஏன்னா அவனோட உடம்புலயே ஒரு டான் இருக்குல்ல. இப்ப நம்ம காங்கு அவனோட உடம்புல இருக்கிற அந்த கீயை வெளில கொண்டு வர ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹியோல்பி இதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுவான். ஏன்னா நம்ம ஹியோல்பியால இந்த கீயை பார்க்க முடியுதுன்னா அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அப்பதான் நம்ம குவான்சா சொன்னது அவனுக்கு ஞாபகம் வரும். இந்த குவான்சா இருக்கான்ல, அவன் இந்த ஓக்ஷியோன்பியோட அந்த உடம்புல இருந்து எடுத்த அந்த ப்ளூ கலர் டான் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தான் ஹியோல்பி கிட்ட சொல்லியிருப்பான். அதே மாதிரி அந்த ப்ளூ கலர் டான் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த டானை மொத்தமா மெல்ட் பண்ணி அது மூலமா தான் இந்த ஒரு சிவப்பு கலர் டானை நான் உருவாக்கியிருக்கேன், இப்ப அதுதான் உங்களோட பாடியில நாங்க பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். அப்போ உடனே அந்த ஹியோல்பி அப்பயும் ஒரு டவுட் கேட்டிருப்பான், ஒருவேளை இதை இன்னொரு தடவை வேற யாராலையும் உருவாக்க முடியுமா? ஏன்னா நீ இதை எப்படியோ ட்ரை பண்ணி உருவாக்கிட்ட, அதே மாதிரி இன்னொன்னு யாராவது உருவாக்கிட்டாங்கன்னா அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப குவான்சா அதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பானா, இந்த ஒரு டானையே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உருவாக்கினேன், அந்த மந்திரவாதியோட ஒரு சீக்ரெட்டான புக்கை ரொம்ப வருஷம் படிச்சு இந்த டானை ரொம்ப வருஷம் ஸ்டடி பண்ணி தான் என்னால இந்த ஒரே ஒரு டானை உருவாக்க முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இதை திருப்பியும் நானே ட்ரை பண்ணாலும் என்னால திருப்பி அந்த டானை உருவாக்கவே முடியாது, அதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஒரு காரணத்தினால இதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாம நீங்க அந்த பேலஸ் ஆஃப் கன்செப்ஷன் குள்ள போயிட்டு அது மூலமா உங்களோட டானோட பவரை வெளில கொண்டு வந்து அது மூலமா நீங்க ட்ரெயின் ஆகிறதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த டானை அவேக்கன் பண்றதுக்கு முன்னாடியே அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும், அதை கண்ட்ரோல் பண்றதுக்கான அனுபவம் வேணும், அதை முதல்ல நீங்க கத்துக்கோங்க, அதுக்கப்புறம் இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். அதே மாதிரி இந்த குவான்சாவோட மெமரி அந்த டிராகன் செயின் ஆர்மர்ல இருந்துச்சுல, அதை கூட நம்ம ஹியோல்பி பார்த்திருப்பான்ல. அப்ப நம்ம குவான்சா என்ன சொல்லியிருப்பான், காங்கால மட்டும் தான் என்னோட வாழ்நாள் ஆசையை நிறைவேற்ற முடியும், அதுக்கு ஹியோல்பியை கூட நான் சாக்ரிஃபைஸா கொடுக்கறதுக்கு யோசிக்க மாட்டேன் அப்படின்னு. இப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் கனெக்ட் பண்ண உடனே நம்ம ஹியோல்பிக்கு இது என்னன்றது தெளிவா புரிஞ்சிடும். அந்த ப்ளூ கலர் டான் அழிஞ்சு போகல, அந்த டானை தான் அதே ஓக்சியோன்பியோட உடம்புல இருந்த அந்த டானை தான் இப்ப இந்த காங்கோட உடம்புக்குள்ள அவன் பொருத்தி இருக்கான். அப்ப காங் கிட்ட இதை கொடுத்திருக்கான், அதுக்கு என்ன சாக்ரிஃபைஸ் அவன் யூஸ் பண்ணிருக்கானா, இதை என்னால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லி டக்குன்னு இந்த ஹியோல்பி ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இந்த குவான்சா தண்ணியை ஏமாத்திருக்கானான்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து டக்குன்னு தன்னோட கீயை மொத்தமா அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுல தன்னோட கீயை வச்சு ஒரு பெரிய சுழலை உருவாக்குவான், ஒரு வெர்டிக்கலா இருக்கிற ஒரு சுழல். இப்ப ஒரு பெரிய அட்டாக் அவன் யூஸ் பண்ண போறான். இதை பார்த்த உடனே நம்ம காங்கு அதுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணும்ல, சோ அவனும் தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனோட அந்த கையில ஃபைவ் வீல்ஸ் ஆஃப் எக்ஸ்டர்மினேஷன் சொல்லப்படுற ஒரு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷனோட சீக்ரெட் டெக்னிக் உருவாயிடும். இப்ப இந்த டெக்னிக்கை வச்சு அந்த ஒரு டெக்னிக்கை கவுண்டர் பண்ணுவான். இந்த ஒரு ரெண்டு டெக்னிக்கும் கொலைடான உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் திருப்பி வரும். ஆனா இந்த தடவை முன்னாடி மாதிரி எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி இல்லாம அந்த அட்டாக் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இத நம்ம ஹியோல்பி எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஹியோல்பியோட அந்த கை இருக்குல்ல, அது இந்த ஒரு அட்டாக்கை பிளாக் பண்ண முடியாம மொத்தமா அப்படியே பிச்சுக்கிட்டு போயிருக்கும். நம்ம ஹியோல்பி அப்படி பிச்சுட்டு போயிருந்தாலும் நம்ம காங் அப்படியே தான் இருப்பான். அவன் முன்னாடி நடந்து வந்து நம்ம ஹியோல்பியை பார்ப்பான். அப்போ உடனே ஹியோல்பி சொல்லுவான், நீ திருப்பியும் அந்த மாஸ்டர் மாதிரியே இருக்கீல, அதே கண்ணு அரகண்டா என்ன பாக்குறீல, இது என்னால ஏத்துக்கவே முடியாது. என்ன உன்னோட கீ இப்ப கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்றதுனால உன்னால என்ன சர்பாஸ் பண்ணிட முடியும் நினைச்சியா என்ன? அதெல்லாம் உன்னால முடியவே முடியாது, இப்பவே உன்னை கொல்றேன் பாருன்னு சொல்லிட்டு நம்ம காங்க திருப்பி அடிக்கிறதுக்காக இன்னொரு ஒரு கையை எடுத்துட்டு வருவான். ஏன்னா ஒரு கை தான் வெட்டப்பட்டிருக்கு, இன்னொரு கை முழுசா இருக்குல்ல. ஆனா நம்ம காங் அந்த கையை ஈஸியா தடுத்துட்டு டக்குன்னு அவனோட பாடியில தன்னோட கையை வச்சு ஒரே வெட்டு, மொத்தமா ஷோல்டர்ல இருந்து அப்படியே வெட்டுவான், ஏதோ பட்டரை வெட்டுற மாதிரி வெட்டுவான். அப்படி நடந்த உடனே அந்த ஹியோல்பி வலியில துடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த நேரத்துல இவங்க இந்த மாதிரி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, இந்த எக்ஸ்ப்ளோஷன்ல மாட்டின அந்த கார்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு சில பேர் ரபலுக்கு கீழே போய் மாட்டிக்கிடுவாங்க. அவங்க எல்லாருமே பாரசைட் வேணாம்ல, அந்த ஒரு காரணத்தினால அவங்க இறந்து போய் மொத்தமா வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன எக்ஸ்ப்ளோஷன் கேட்டு நம்ம காங்கு லைட்டா இப்படி பின்னாடி திரும்பி பார்ப்பான். அந்த சத்தம் கேட்ட உடனே ஆனா அந்த சான்ஸை யூஸ் பண்ற நம்ம ஹியோல்பி ரொம்ப வேகமா தன்னோட இன்னொரு கை ரீஜெனரேட் ஆனதும் அதை வச்சு நம்ம காங்க ரொம்ப வேகமா அடிப்பான். அடிச்ச உடனே நம்ம காங்கு ரொம்ப தூரம் பின்னாடி போயிருவான். இப்ப காங்க பார்த்து சொல்லுவான், நான் தான் சொன்னேன்ல நான் முன்னாடி இருக்கும் போது வேற பக்கமா பாக்காதன்னு, இப்ப என்னாச்சுன்னு பாத்தியா நம்ம சிரிச்சுக்கிட்டே கேட்கும் போது அப்ப நம்ம காங் அந்த அட்டாக்க பிளாக் பண்ணிருப்பான். அவன் உடனே சொல்லுவான், எனக்கும் நல்லாவே ஞாபகம் இருக்கு, அந்த அட்வைஸ நான் இன்னும் மறக்கல. ஆனா அப்படி இருந்தும் உன்னோட அட்டாக்க நான் வாங்கினதுக்கான ஒரே ஒரு காரணம் உன்னோட பவர் அப்படி எவ்வளவுதான் இருக்கு அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா அவ்வளவு பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிப்பான். இப்ப டக்குன்னு நம்ம காங் தன்னோட கீயை திருப்பி வெளில கொண்டு வருவான். அந்த ஃபார்ம்லெஸ் கீக்கு ஃபார்மை கொடுக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹியோல்பியோட மனசுக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம காங்கோட கீ ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம ஹியோல்பி அவன் வச்சிருக்கிற கீயை விட அதிகமா இருக்குன்றத அவனால பார்த்தாலே சொல்ல முடியும். இருந்தும் கூட நம்ம காங் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாம ஏதோ விளையாடுற மாதிரி விளையாண்டுகிட்டே இருக்கான். அப்பதான் நம்ம ஹியோல்பிக்கு யோசிக்க ஆரம்பிப்பான், எதுக்காக இவன் இந்த காங் இந்த கீயை யூஸே பண்ண மாட்டான்? ஒருவேளை அவனால யூஸ் பண்ண முடியாம இருக்குமோ? புரிஞ்சிருச்சு, அவன் டானை இப்பதான் அவேக்கன் பண்ணியிருக்கான். ஆனா நான் ரொம்ப நாளா அந்த டானை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு காரணத்தினாலதான் இவனால அந்த கீயை யூஸ் பண்ண முடியல. அந்த மேசிவான கீயை வச்சு இவன் எந்த ஒரு அட்டாக்கையும் யூஸ் பண்ணாம இருக்கான். அப்படின்னா இது எல்லாமே சான்சஸை பொறுத்து தான். இதுல யார் ஜெயிக்க போறாங்கன்றத பொறுத்து தான். நான் ரொம்ப நாளா டானை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒருத்தன், ஆனா அவன் இப்ப அவேக்கன் ஆன ஒருத்தன், அவனால கண்டிப்பா என்ன ஜெயிக்கவே முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நான் ஈஸியாவே இதுல ஜெயிச்சிட போறேன் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது டக்கு நம்ம காங் அங்கிருந்து ரொம்ப வேகமா வந்து திருப்பி நம்ம ஹியோல்பியோட தலையை வெட்டுவான். நம்ம ஹியோல்பிக்கு என்ன ஆகுதுன்னே புரியாது. வரிசையா அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல நம்ம ஹியோல்பி அப்படியே கண்ணே மூடிடுவான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, அவன் பாடிக்கு என்ன ஆகுதுன்னே தெரியாது. ரொம்ப நேரம் கழிச்சு அவன் கண்ணை திறக்கும் போது டக்குன்னு பார்த்தா அவனோட உடம்புல காயம் இருக்கிறது மட்டும்தான் அவனுக்கு தெரிய வரும். வரிசையா நம்ம ஹியோல்பிய ஒவ்வொரு இடமா அடிச்சு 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 அவனோட பாடியை மொத்தமா டேமேஜ் கொடுத்து டேமேஜ் கொடுத்து டேமேஜ் கொடுத்து பின்னாடி கொண்டு போயிட்டே இருந்திருப்பான் நம்ம காங். ரொம்ப நேரம் கழிச்சு அவன் கண் முழிச்சு பார்க்கும்போது அவன் பாடியில இருக்கிற அந்த பிளட்டோட ட்ரையல் மட்டும் தான் நம்ம ஹியோல்பி கண்ணுக்கு தெரியும். அவன் பாடியில அவ்வளவு காயங்கள் இருக்கும். அப்ப நம்ம காங்கோ சொல்லுவான் ஒரு சலிப்போட, ச்சே நான் உன்னை எவ்வளவு அடிச்சாலும் நீ திருப்பி திருப்பி உயிரோட வந்துகிட்டே இருக்க, என்னை விட நீ தான் உன்னோட உயிரை விட்டு கொடுக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே இந்த ஹியோல்பி என்னதான் பயம் இருந்தாலும் ஒரு மாதிரி அந்த பயத்தை வெளில காட்டாமே சொல்லுவான், உனக்கு தெரியாது, இதுதான் டானோட பவர், அதே பவர் தான் உனக்குள்ளேயும் இருக்கு, உன்னாலே சாக முடியாது அப்படின்னு. ஹா, அது இருந்தா மட்டும் அது எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது, நான் கண்டிப்பா உன்னை கொல்றதோட இந்த வேலையை இத்தோட முடிச்சுக்க போறேன், இந்த ரிவெஞ்ச் இத்தோட முடிச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவா. என்னது, என்ன கொல்ல போறியா? அதுவும் இல்லாம இந்த ரிவெஞ்ச் எப்படி நீ அதோட முடிப்ப? நான் செத்துட்டாலும் கூட இன்னும் குவான்சா உயிரோட இருக்கான்ல, அவனை நீ கொல்லணும்ல, அவனை கொன்னாதானே உன்னோட ரிவெஞ்ச் முடியும், அவனை என்ன அப்படியே மன்னிச்சு விட போறியா அப்படின்னு இந்த ஹியோல்பி கேட்கும் போது, என்னது குவான்சாவா, அது யாரு? என்னோட டார்கெட் மொத்தம் மூணே மூணு பேர் மட்டும்தான். என்னோட மாஸ்டருக்கு துரோகம் பண்ணவங்க மூணு பேரு. ஒன்னு குவியும் மார்க் செப்பியும் ஹியோல்பி. உங்க மூணு பேரையும் மட்டும் தான் நான் கொல்ல போறேன். சம்பந்தமே இல்லாத ஆட்களை நான் தேடி கண்டுபிடிச்சு கொல்றது என்னோட வேலை கிடையாது, அவங்கள கொல்லவும் மாட்டேன். நீ சம்பந்தமே இல்லாத ஆட்களை இந்த பிரச்சனைக்குள்ள இழுத்து விடாத அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ஹியோல்பிக்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். ஏன்னா மொத்தம் நாலு பேரை கொல்லணும் அப்படின்றதுதான் நம்ம காங்கோட பிளான். ஆனா சம்பந்தமே இல்லாம இப்ப மூணு பேர்னு சொல்றானே, ஒருவேளை இந்த டாவன் டான் அவேக்கன் பண்ணும்போது இவனோட மெமரி ஏதோ ஆல்டர் பண்ணிருப்பானோ இந்த குவான்சா.
அதை தான் பண்ணியிருப்பான். இருந்தாலும் அவன் மேல கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. இவனையும் கொன்னுட்டு அவனையும் கொன்னுட்டோம்னா எல்லா பிரச்சனையும் நம்மளே முடிச்சிடலாம் அப்படின்னு இந்த ஹியோல்பி யோசிப்பான். அப்போ உடனே நம்ம காங் அவனை பார்த்து, உனக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் புரிய வச்சுக்கிறேன். உன்னோட உடம்புல இருக்கிற டானை நீ அவேக்கன் பண்றதுக்கு முன்னாடி நான் உன்னோட பவர்ஃபுல்லா இருந்த உன்னை காலியும் பண்ணிட்டேன். அதனால இப்ப நம்ம ரெண்டு பேரோட உடம்புலயுமே டான் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பா சுச்சுவேஷன் அதே மாதிரி போயிடுச்சு. திருப்பி நான் தான் ஜெயிப்பேன், நீ கண்டிப்பா சாக போற அப்படின்னு சொல்லுவான். நீ என்ன பண்ணாலும் என்ன சாவடிக்கவே முடியாது, உனக்கு தெரியாதா என்ன? டான் இருக்கிற வரைக்கும் நான் ரீஜெனரேட் ஆகிட்டே தான் இருப்பேன். நான் என்னோட உடம்ப நீ எவ்வளவு அடிச்சாலும் சரி நான் சாகவே மாட்டேன். இப்ப இது ரெண்டு யூசர்ஸ்க்கும் ரெண்டு டான் யூசர்ஸ்க்கும் இருக்கிற சண்டை. இந்த சண்டையில நான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளு. ஆனா நீயும் இப்பதான் டான் அவேக்கன் பண்ணிருக்க. கொஞ்ச நேரம் தான் நான் சீக்கிரமாவே உனக்கு காட்டுறேன் இந்த டானை எப்படி யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு டக்குனு அவனோட உடம்ப அப்படியே மறைய வைப்பான். அவன் அப்படியே இன்விசிபிளா மாற ஆரம்பிச்சிருவான். நம்ம காங்க்கு அவன் எங்க போனானே தெரியாது. டக்குன்னு பார்த்தா நம்ம காங்கோட முன்னாடி வந்து ரொம்ப வேகமா அடிப்பான். அந்த ஒரு அட்டாக்ல இருந்து நம்ம காங் அதை பார்க்கலனாலுமே அதுல இருந்து ஈஸியாவே தப்பிச்சிருவான். ஏன்னா நம்ம காங்க்கு அவனோட இன்ஸ்டிங்க்ட் இருக்குல்ல, இப்ப அதுல இருந்து தப்பிச்சுட்டு ரொம்ப வேகமா தன்னோட கையை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரே ஒரு ஃபிஸ்ட் அட்டாக் அடிச்ச உடனே நம்ம ஹியோல்பி ரொம்ப வேகமா போய் பக்கத்துல இருக்கிற சுவத்துல மோதுவான். இப்ப அங்க இருந்து ரொம்ப வேகமா வந்து நம்ம காங் மறுபடியும் அவனை ஒரு கிளா டெக்னிக்கை வச்சு அவனோட உடம்ப ஸ்லைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆனாலும் நம்ம ஹியோல்பி சாக மாட்டான். அப்போ உடனே ஹியோல்பியும் சொல்லுவான், உன்னால என்ன கொல்லவே முடியாது, நீ எவ்வளவு வேணாலும் ட்ரை பண்ணி பாத்துக்கோ அப்படின்னு. உடனே நம்ம காங் தன்னோட ஹெவலி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கோட அந்த கிரஷிங் லைட்னிங்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி அவனோட பாடியை உள்ள இருந்து மொத்தமா செதற வச்சிருவான். வெறும் ரத்தம் மட்டும் தான் இங்க மிஞ்சும், வேற எதுவுமே மிஞ்சாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக் இது. இப்ப அவனை மொத்தமா கொன்னதுக்கு அப்புறம் அந்த ரத்தத்துக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு மின்ற மாதிரி நம்ம காங்க்கு தெரிய வரும். நம்ம காங் வந்து என்னன்றதை உத்து பார்ப்பான். அப்பதான் அவனுக்கு தெரிய வரும் அதுதான் அந்த டான் அப்படின்னு. நம்ம ஹியோல்பியோட உடம்புக்குள்ள இருந்து அந்த சிவப்பு கலர் டான் இதுதான் நம்ம குவான்சா உருவாக்கி வச்சால. இப்ப இதை பார்த்த உடனே இதை அழிக்கணும்ன்றத முடிவு பண்ணிடுவான். அந்த டானும் அதே நேரத்துல சுத்தி இருக்கிற ரத்தம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் திருப்பி ஒன்னா சேர்க்க ஆரம்பிச்சு நம்ம ஹியோல்பியோட பாடியை மறுபடியும் ரீஜெனரேட் பண்ண ட்ரை பண்ணும். அதை பார்த்த உடனே நம்ம காங் திருப்பி அவனோட ஃபிஸ்ட நல்லா மடக்கிட்டு ஓங்கி அதை ஒரே ஒரு அடி அடிச்சு அடிக்கி அந்த டான் அப்படியே பாதியா உடைய ஆரம்பிச்சிரும். மேல ஒரு பீஸ் கீழே ஒரு பீஸ்ன்னு வந்துரும். இப்ப அந்த டான் நம்ம காங் உடைச்சிட்டான். அந்த டானை உடைச்சிட்டா அவன் திருப்பி ரீஜெனரேட் ஆவானா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அவன் திரும்பி ரீஜெனரேட் ஆனாலும் அவன் திருப்பி அதே ஹியோல்பி மாதிரி வருவானா அப்படி இல்லையான்றதும் நமக்கு தெரியாது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, குவான்சான்னு ஒருத்தன் வில்ல இருக்கான்றதே நம்ம காங் மறந்து போயிட்டான். நம்ம குவான்சா அவனோட மெமரியை ஆல்டர் பண்ணியிருக்கான். அந்த ஒரு காரணத்தினால நம்ம காங்க்கு அது ஞாபகம் இல்ல. ஆனா அவனை அப்படியே விட்டுட்டு போக முடியாது, அவனையும் கொல்லணும். அதான் நம்ம காங்கோட வேலை. இப்ப நம்ம காங் அவனை எப்படி ஞாபகம் வச்சு கொல்ல போறான், அவனை ஞாபகம் வருமா வராதா, இது எல்லாத்த பத்தி நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.